அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரீ ஜிகே டெஸ்ட் சீரீஸில் Schedule 3ல் வந்து என்னென்ன லெசன்ஸ் நீங்கள் படிக்கணும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த டெஸ்ட் சீரிஸ் பார்த்திங்கன்னா நம்ம கொஷின் பேங்க் புக்கை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து கொண்டு போயிட்டுருக்கோம். ஸோ யாருக்காவது கொஷின் பேங்க் புக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணி வந்து வாங்கிக்கலாம். ஹிஸ்ட்ரியிலேருந்து ஒரு 3 முக்கியமான லெசன்ஸ் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா முகலாய பேரரசு. இந்த லெசன் பார்த்திங்கன்னா 7th standard school புக்கில் 7th ஸ்டாண்டர்டில் வந்து இருக்கும். நம்ம கொஷின் பேங்க் புக்கில் பார்த்திங்கன்னா 182வது பக்கத்தில் வந்து நம்ம வந்து கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா மராத்தியர்கள் மற்றும் பேஸ்வாக்களின் எழுச்சி, இதுவும் ஸ்கூல் புக்கில் 7th ஸ்டாண்டர்டில் வந்து இருக்கும். நம்ம கொஷின் பேங்க் புக்கில் பார்த்திங்கன்னா 209வது பக்கத்தில் வந்து நம்ம வந்து கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள், இது ஸ்கூல் புக்கில் 10th ஸ்டாண்டர்டில் வந்து இருக்கும். நம்ம புக்கில் பார்த்திங்கன்னா 513வது பக்கத்தில் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ ஹிஸ்ட்ரியிலேருந்து ஒரு 3 முக்கியமான லெசன்ஸ். குடிமியல்லேருந்து ஒரு 2 லெசன், தேர்தல் அரசியல் கட்சிகள் மற்றும் அழுத்த குழுக்கள். இந்த லெசன் பார்த்திங்கன்னா ஸ்கூல் புக்கில் 9th ஸ்டாண்டர்டில் வந்து இருக்கும். நம்ம கொஷின் பேங்க் புக்கில் பார்த்திங்கன்னா 187வது பக்கத்தில் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா மாநில அரசு. மாநில அரசு பார்த்திங்கன்னா 10th ஸ்டாண்டர்டில் வந்து இருக்கும். நம்ம புக்கில் பார்த்திங்கன்னா 272வது பக்கத்தில் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ குடிமியல்லேருந்து ஒரு 2 லெசன்ஸ். புவியியல்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு லெசன், அதாவது வேளாண்மை கூறுகள் 10th standard. இது பார்த்திங்கன்னா நம்ம கொஷின் பேங்க் புக்கில் 382வது பக்கத்தில் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ புவியியலில் பார்த்திங்கன்னா 10th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய லெசன்ஸை நம்ம முடிச்சிட்டோம்னாவே மேக்ஸிமம் கொஷின்ஸ் நம்ம வந்து அட்டன் பண்ணிடலாம். அதே மாதிரி எக்கனாமிக்ஸ் பார்த்திங்கன்னா 11th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய லெசன்ஸ் தான் நம்ம வந்து முக்கியமாக படிக்க வேண்டியது இருக்குது. அதனால் 11th standard நம்ம கொஷின் பேங்க் புக்கு ரிலீஸ் பண்ண அப்புறம் ஸோ அதுவும் நம்ம வந்து இதில் கொடுத்து நம்ம வந்து கம்ப்ளீட். ஸோ டெஸ்ட்டு டேட் பார்த்திங்கன்னா 13/12/2020 சண்டே உங்களுக்கு வந்து டெஸ்ட்டு. டோட்டல் கொஷின் பார்த்திங்கன்னா 100 கொஷின் இருக்கும். டெஸ்ட்டு டைம் பார்த்திங்கன்னா 6 மணி நம்ம வந்து கொடுத்துருக்கோம் ஈவினிங். ஆனால் 6 மணிக்கு உள்ளே, ஈவினிங் 6 மணிக்கு உள்ளே நான் வந்து கொஷின் பேப்பர் வந்து கொடுத்துருவேன். மேக்ஸிமம் வந்து மார்னிங் டைம்லேயே நான் வந்து கொஷின் பேப்பர் வந்து கொடுத்துருவேன். நீங்கள் வந்து டெஸ்ட் வந்து எழுதி பார்த்துக்கலாம். ஸோ டெஸ்ட்டுக்கான ஆன்சர் கீ பார்த்திங்கன்னா நம்ம வந்து வீடியோவில் வந்து சொல்லிடுவோம். நீங்கள் டெஸ்ட் எழுதி பார்த்துட்டு நீங்கள் எப்போனாலும் ஆன்சர் கீ வந்து செக் பண்ணிக்கலாம். சரிங்களா? Thank you.